என்னக்கா?
ஏப்பா தம்பி, நேத்து வீட்டுக்காரம்மாவுக்கு நகை இல்ல, ஏதோ ஒரு விசேஷத்துக்கு போறேன்னு சொல்லி நகை வாங்கிட்டு போனேன்ப்பா.
ஆமாக்கா.
இன்னைக்கு நான் கொஞ்சம் வெளியில போக வேண்டியது இருக்கு, அந்த நகையை இன்னைக்கு கொண்டு வரையா?
அப்படியாக்கா? நான் வேலைக்கு வந்துட்டேனே. சரிக்கா, நான் அவட்ட சொல்லி கொண்டு வந்து கொடுக்க சொல்றேன்.
ஆ சரிப்பா. ஏதோ லிங்க் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க மாமா, அதை பார்த்து.
அண்ணி, என்ன நீங்கன்னு உட்காந்துருக்கீங்க?
சும்மா காத்தாட இருக்கட்டும்னு உக்காந்துருக்கேன்.
சரிங்க, இந்தாங்க அண்ணி செயின்.
என்னவ்ல செயின் மடங்கி மடங்கி இருக்கு, குண்டக மண்டக வச்சிருப்பீங்க போல. என்னவ்ல அதுல ரெண்டு கல்ல வேற காணோம்.
அண்ணி, அது வந்து அண்ணி.
என்னால இதுதான் நான் உங்களுக்கு எதுவுமே கொடுக்கறதே இல்ல. ஒரு பொருள் கொடுத்தோம்னா ஒரு பத்திரமா வைக்கிறதே இல்ல. அடுத்தவங்க பொருளை அப்படித்தான் அஜாக்கிரதையா இருப்பீங்களா? வாங்கினா எந்த பொருளா இருந்தாலும் டேமேஜ் பண்ணாம கொடுக்க மாட்டேங்க போல.
அண்ணி போதும் அண்ணி, நீங்க பாட்டு பேசிக்கிட்டே போறீங்க, நான் சொல்ல வரதே கேட்க மாட்டேன்றீங்க. இங்க பாருங்க அண்ணி, உங்க தம்பி வந்து நேத்து உங்ககிட்ட செயின் வாங்கிட்டு வந்த விஷயமே எனக்கு தெரியாது. நேத்து ஃபங்க்ஷனுக்கே நான் போகல, உடம்பு முடியலன்னு நான் வீட்டுலதான் நீ இருந்தேன். போடாத செயினிலே இவ்வளவு குறைகள் சொல்றீங்க நீங்க. நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு சந்தோஷமா இருக்கணும் நீ. ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்கினது முதல் தப்பு. நான் தான் அண்ணி எங்க அண்ணி எங்க அண்ணின்னு உரி உரிய சொந்தத்தோட உரிமை கொண்டாடுறேன். ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு மூணாவது மனுஷி தான். என்ன?